பாருங்கள், இந்த வாழையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 சீப்பு செவ்வாழை வந்திருக்கு. இதில் பாருங்கள், இதில் ஒரு 6 சீப்பு வந்திருக்குது. இதில் பாருங்கள், இதில் ஒரு 6 சீப்பு வந்திருக்குது. பாருங்கள், பரவலாகவே வந்துங்க 6 சீப்பு 7 சீப்பு தான். சீப்பெல்லாம் பாருங்கள், காயெல்லாம் பாருங்கள், நல்லா திரண்டு எப்படி வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் நம்ம இப்போ வந்து கெமிக்கல் பண்ணினதுக்கும் இதுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
கண்டிப்பாங்க. கெமிக்கல்னால் 5 கிலோ தாண்டாதுங்க.
சரிங்க.
இது ஆர்கானிக்கு பண்ணுறதுனால 20 கிலோ 20 கிலோக்கு மேலேயே வருதுங்க.
என்ன கம்பெனி பண்ணிட்டு இருக்கிறீங்க ஆர்கானிக்கில்?
நெட்சர்ஃப் பயோ ஆர்கானிக்குங்க.
பயோ ஆர்கானிக் தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
இப்போ எப்படி கீழே அடி உரத்துலேருந்து காய்க்கு அடிக்கிற ஸ்ப்ரே எல்லாமே வந்து நெட் சர்ஃப் தானே?
எல்லாமே டோட்டலாக நெட்சர்ஃப் மட்டும்தாங்க.
ஓகே ஓகேங்க.
வேறு எந்த உரம் யூஸ் பண்ணுறது இல்லைங்க.
நார்மலாக இப்போ 6-7 சீப் வந்திருக்கு.
ஆமாங்க.
நார்மலாக எத்தனை கிலோ வருதுங்க வெயிட்டு?
நார்மலாக வந்து ஒரு 5 to 20 kilo வருங்க.
20 கிலோ வருங்க.
20 கிலோ வருங்க.
பார்த்துங்க, எல்லாமே வந்து 6-7 கிலோ தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 சீப்பு 5 சீப்பு 7 சீப்பு தான் இருக்குது.
6 சீப்பு 7 சீப்பு.
முக்கால்வாசி எல்லாமே சருகு கட்டிட்டாங்க. அதனால் நம்மளால் கிளியராக வீடியோ எடுக்க முடியல. எல்லாமே காய் எல்லாம் நல்லா ஆரோக்கியமாக நல்லா ஊக்கமாக வந்திருக்கு. பார்த்திங்கன்னா இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. காயெல்லாம் நல்லா திரண்டு வந்திருக்குது.
கீழே அடிமுட்டி காட்டு.
பாருங்கள், முட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு விரிஞ்சு வந்திருக்குன்னுங்க பாருங்கள். இதெல்லாம் இது வந்து ரெண்டாங்கட்ட வாழை ரொம்ப ஆரோக்கியமாக வந்திருக்குது. இந்த அளவுக்கு வரும்னு எந்த இதுலேயும் நம்ம பார்க்கல. சரிங்க, மேற்கொண்டு இந்த விவசாயத்தை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள்.
சரிங்க.
இதில் வேறு என்ன இப்போ பண்ணிட்டுருக்கிறீங்க? இது மட்டும் தானா இப்போது?
வேறு இதில் ஆமாங்க, இது மட்டும்தான். இதுவும் நேந்தர் போட்டிருக்குறேங்க.
சரிங்க. நேந்திரம் எவ்வளோ டன்னேஜ் வருது?
நேந்தரும் உங்களுக்கு நேந்தர் ஒரு 20 to 25 kilo வருங்க.
கிலோ கணக்கு 25 கிலோ வருது.
வருங்க.
இப்போ இதுக்கு இந்த 1000 வாழைக்கு சுமார் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க?
சரிங்க. 1000 வாழைக்கு ஒரு 30 ரூபாய்க்கு பக்கமாக செலவு பண்ணியிருப்பேங்க.
செலவு பண்ணியிருக்கிறோம்.
ஆமாங்க.
அப்போ ஒரு வாழைக்கு 30 ரூபா தான் செலவு.
20 to 30 ரூபா. ஆமாங்க.
இப்போ கெமிக்கல் பண்ணால் இதை விட ஜாஸ்தியாங்களா குறையுங்களா?
கெமிக்கல் பண்ணால் ஆமாங்க, கண்டிப்பாக கெமிக்கல் பண்ணால் கிட்டத்தட்ட வந்து ஒரு 70 to 100 ரூபா வந்துருங்க.
சரிங்க
இது ஆர்கானிக்கில் வந்து ஒரு 30 to 50 ரூபாய்க்குள்ளே தான் வருங்க.
சரிங்கண்ணா. இது வேறு விவசாயம் வேறு செய்கிறவங்கள எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாங்க.
சரிங்கண்ணா, உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
நன்றிம்மா.
நன்றி.